أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكم أهلكنا قبلهم من قرن هم أشد منهم بطشا فنقبوا في البلاد هل من محيص إن في ذلك لذكرى لمن كان له قلب أو ألقى السمع وهو شهيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இதுவரை முப்பத்தி ஐந்து வசனங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். முப்பத்தி ஆறு முதல் நாற்பதாவது வசனம் வரைக்கும் அல்லாஹு தாலா எச்சரிக்கையோடு சேர்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக அழகான ஒரு உபதேசத்தையும் செய்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உபதேசம் என்றால் உலக மக்கள் எல்லோருக்கும் அந்த உபதேசம்தான். இப்போ அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய முப்பத்தி ஆறாவது வசனத்தில் முதல் விஷயம், வகம் அஹ்லக்னா கப்லஹும் மின் கர்னின் ஹும் அஷத்து மின்ஹும் பத்ஷா. இவர்களுக்கு முன்னால், இந்த இவர்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து விதண்டாவாதம் செய்யக்கூடிய மக்களையும் எடுத்துக்கொள்ளும், யூதர்களையும் எடுத்துக்கொள்ளும். சூரா காஃபினுடைய முதல் ஐந்து வசனத்தில் நாம் சொன்னோமே, அங்க கொண்டுட்டு போய் சேர்த்துக்கணும். இவர்கள் என்பது அவர்கள் என்ன செய்தார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவர்களிலிருந்து இறை தூதராக வந்திருக்கும் விஷயத்திலும், அதே போன்று இறந்து போனதற்கு பின்னால் மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பின்னால் உயிர் எழுப்புதல் உண்டா என்ற மறுமையின் விஷயத்தில் சந்தேகப்பட்டார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். இது மிகப்பெரிய நூதனமான விஷயம் என்று அவர்கள் பேசினார்கள். இப்போ அல்லாஹு தாலா இப்போ சொல்லி காமிக்கிறான். இவ்வளோ செய்தியை முப்பத்தஞ்சு வசனம் வரைக்கும் செய்தியை சொல்லிட்டு மறுபடியும் அல்லாஹு தாலா அவர்களை நினைவுபடுத்துறான். இதற்கு முன்பாகவே இவர்களை போன்று பல நபர்களை நாம் அழித்திருக்கின்றோம். இதற்கு முன்பாகவே இவர்களை போன்று பல நபர்களை நாம் அழித்திருக்கின்றோம். மேலும் ஹும் அஷத்து மின்ஹும் பத்ஷா, அவர்கள் இவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த நம்மால் அழிக்கப்பட்ட அவர்கள் மிகப்பெரிய பலசாலிகளாக இருந்தவர்கள். இவங்க அவர்களுக்கு முன்னால் ஒண்ணுமே கிடையாது. அப்படிப்பட்ட பலசாலிகளாக இருந்தவர்களே நாம் அழி அழித்து விட்டோம். ஃபனக்கபூ ஃபில் பிலாத், அது மட்டும் இல்லாமல் அவர்கள் உலகம் முழுக்க பல ஊர்களுக்கு பல நாடுகளுக்கு சென்று வாழ்ந்தவர்கள். இதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான், தெரியுதா? எல்லா இடங்களுக்கும் சென்று அவர்கள் வாழ்ந்தவர்கள். அவங்க ஒரு ஊரை பார்க்கல. இந்த உலகத்தில் அவர்களால் முடிந்த அளவிற்கு வேறுபட்ட பல நாடுகளை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். ஃபனக்கபூ ஃபில் பிலாத். இப்போ அநேக மக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், இது அப்படியே அல்லாஹ் தஆலா எவ்வளவு தெளிவா பேசிட்டான், இதை இப்படியே நம்மளோட விஷயங்களோட ஜாயின் பண்ணி பாருங்க. பொதுவாகவே ரெண்டு நபர்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் அவருடைய ஊரை விட்டு எங்கேயும் போனதில்லை, அல்லது அவருடைய மாநிலத்தை விட்டு எங்கேயும் போனதில்லை, இல்லை அவருடைய நாட்டை தாண்டி அவர் எங்கேயும் போனதில்லை. இவரும் இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவரால் முடிந்த அளவிற்கு அவர் பல நாடுகளுக்கு சென்று இருக்கிறார். நான் அங்கே போயிருக்கிறேன், நான் இங்கே போயிருக்கிறேன், நான் இங்கே போயிருக்கிறேன். பொதுவாகவே ஒரு தாட் இருக்கு, எங்கேயும் செல்லாதவருக்கும் பல ஊர்களுக்கு சென்றவருக்கும் மத்தியில் ஒரு வித்தியாசம் இருக்கும். பல நாடுகளுக்கு சென்றவர் ஒரு நாலேஜபிள் பர்சனாகவும் அல்லது ஒரு உயர்வானவராகவும் பண ரீதியாக உயர்ந்தவராகவும் இப்படியெல்லாம் இருக்கிறது தாட் இருக்கு. எங்கேயும் போகலை அப்படின்னா அவர் ஒரு மக்கு, அவருக்கு பெருசா எதுவும் தெரியாது, உலகம் கண்டிராதவர் என்ற ஒரு ஒரு பார்வை இருக்கா இல்லையா? இப்போ அல்லாஹு தாலா என்ன கேட்கிறான் அப்படின்னா, நாம் யாரை அழித்தோமோ ஃபனக்கபூ ஃபில் பிலாத், பல ஊர்களில் அவர்கள் பறந்து விரிந்து வாழ்ந்தவர்கள், எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறவங்க. அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய கேள்வி ஹல் மின் மஹீஸ், எவ்வளோ ஊர்களுக்கு போனாங்களே, நம்முடைய அதாபு வரும்போது தப்பிக்கக்கூடிய ஏதாவது வழி அவங்களுக்கு தெரிஞ்சுதா? எவ்வளோ ஊருக்கு போனாங்கல்ல, உலகத்துடைய அந்த எல்லைக்கு போனாங்க, இதுதான் இந்தியா பார்டர்னு சொன்னாங்க, இதுதான் பாகிஸ்தான் பார்டர்னு சொன்னாங்க, இதுதான் நயாகரா ஃபால்ஸ்ன்னு சொன்னாங்க, எல்லா இடங்களுக்கும் போனீங்களே. ஹல் மின் மஹீஸ், நம்முடைய அதாபு வரும்போது அங்கிருந்து தப்பித்து வேறு ஒரு இடத்திற்கு போற மாதிரி எங்கேயாவது நீங்க போய் பார்க்க முடிஞ்சுதா? எல்லா இடங்களிலும் நம்முடைய அரசாட்சி தான் இருக்கிறது, எல்லா இடங்களிலும் நம்முடைய ஆதிக்கம் தான் செல்லுபடியாகும். நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி, நம்முடைய அதாபை விட்டு எங்கேயும் தப்பிச்சு போயிட முடியாது. அப்படிப்பட்ட இடம் நீங்க எங்க சுத்தாலும் சரி, ஹல் மின் மஹீஸ், நம்மிடம் இருந்து தப்பிக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் அவர்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். இப்ப இது புரியணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலா உபதேசம் செய்கின்றான். இன்ன ஃபீ ஸாலிக லதிக்ரா லிமன் கான லஹு கல்புன், யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ, யாருக்கு சரியான கல்பு இருக்கிறதோ, அவ் அல்கஸ்ஸமஅ வஹுவ ஷஹீத், அல்லது உளப்பூர்வமான செவிப்புலன் யாருக்கு இருக்கிறதோ. சில பேருக்கு நல்லது எப்பவுமே காதுக்குள்ள இறங்காது, சரியானது காது வழியாக செல்லவே செல்லாது. குர்ஆனும் ஹதீஸும் கேட்டதற்கு பின்பும் கூட மறுக்க ஆரம்பிப்பார்கள். இது இருக்கா இல்லையா? அதனால தான் அல்லாஹ் தஆலா உளப்பூர்வமான செவிப்புலன் யாருக்கு இருக்கிறதோ அல்லது யாருக்கு சரியான உள்ளம் இருக்கிறதோ இவர்களுக்கு இந்த குர்ஆன் மிகச் சரியான உபதேசமாகும். இந்த குர்ஆனுடைய வசனத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை அவர்கள் ஓதிவிட்டால் அல்லது ஓதுவதை கேட்டுவிட்டால் அதை அவர்கள் புரிந்து விட்டால் இனி அவர்கள் மாற்றம் செய்ய மாட்டார்கள். ஏன்? அவர்களுக்கு சரியான உள்ளம் இருக்கிறது, உளப்பூர்வமான செவிப்புலன் இருக்கிறது. ஒரு வேளை நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு வேளை குர்ஆனுடைய வசனங்கள் செவிமடுத்த பின்பும் இது அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியல, இது சாத்தியம் இல்லை, இதை ஏற்க மறுக்கிறாங்க, இது இது வேற வேற காரணங்களை காட்டி வேறு வேறு விஷயங்களை காட்டி எதையாவது ஒன்று சப்பக்கட்டை கட்டி தான் கொண்ட குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக நடக்க முயல்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் உளப்பூர்வமான செவிப்புலன் இல்லை, ஒரு நல்ல இதயம் இல்லைன்றதை நம்ம விளங்கிக்கணும். இப்போ அதை தான் அல்லாஹ் தஆலா புரிய வைக்கிறான். இப்படி இருப்பவர்களுக்கு எது ஒன்றும் உள்ளத்துக்குள் இறங்காது. வலக்கது ஹலக்ன ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம். திட்டவட்டமாக வானங்களையும் பூமியையும் அதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் ஆறு நாட்களில் நாம் படைத்தோம். அல்லாஹ் தஆலா தனது வல்லமையை பற்றி பேசுறாங்க. நாம் ஆறு நாட்களில் படைத்தோம். ஒமா மஸ்ஸனா மின் லுகூப், நமக்கு எந்த விதமான களைப்பும் ஏற்படல. ஆறு நாட்களில் வானத்தையும் பூமியையும் இவற்றுக்கு இடையில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் படைத்தோம், நமக்கு எந்த விதமான களைப்பும் ஏற்படலை. அப்படின்னா அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வரான்? உங்கள் விஷயத்தில் நான் பொடுபோக்கா இருந்துருவேன்னு நினைச்சிடாதீங்க. எனக்கு எந்த களைப்போ எந்த பொடுபோக்கோ எதுவுமே கிடையாது. சரியான நேரம் வரும்போது உங்களை கடினமான பிடியோடு நாம் பிடிப்போம். இந்த கடினமான பிடியிலிருந்து இன்ன பதுஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹுடைய உமது ரப்புடைய பிடி கடினமானது, அதுல இருந்து திமிரவோ தப்பிக்கவோ வாய்ப்பே கிடையாது என்பதினால் நபியே, இந்த குறைஷி மக்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு நீங்கள் இறை தூதர் இல்லை என்பதை அலட்சியப்படுத்தக்கூடிய இந்த அலட்சியத்திற்கு, மன்ன நாம் இறந்து போனதற்கு பின்னால் மறுமை இருக்கிறதா என்று நம்பாமல் ஏளனம் செய்யக்கூடிய இந்த மக்களுக்கு, குர்ஆன் என்பது முன்னோர்களுடைய கட்டுக்கதை என்று சொல்கிறார்களே அவர்களுக்கு, இந்த யூதர்கள் அல்லாஹ் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்பதான் இந்த வசனம் வந்தது. தஃசீர் வரும்போது இன்ஷா அல்லாஹ் நான் சொல்றேன். இந்த வசனம் இறங்கக்கூடிய நேரத்தில் யூதர்கள் அல்லாஹு தஆலா ஆறு நாட்களில் படைத்துவிட்டு பின்பு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டு கடுமையாக கோபமுற்றார்கள். அல்லாஹ்விற்கு ஏது ஓய்வு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் சிவக்க யூதர்களிடத்தில் பேசினார்கள். இப்படி இஸ்லாத்தை கேலி கூத்தாக அலட்சியமாக மார்க்கத்தை விட்டு பொடுபோக்காக இருக்கக்கூடிய இந்த எல்லா மக்களுடைய பேச்சையும் கேட்டு நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஃபஸ்பிர் அலா மா யகூலூன், இவர்கள் பேசக்கூடிய பேச்சின் மீது நீங்கள் பொறுமையோடு இருங்கள். ஃபஸ்பிர் அலா மா யகூலூன், இவர்கள் பேசட்டும், எவ்வளோ நாள் பேசுவாங்க? இவர்களுக்கென்ற வாழ்நாளை நாம் எதுவரை நிர்ணயித்து வைத்திருக்கிறோமோ அவர்களுடைய மௌத்து வரைக்கும் பேசுவாங்களா? பேசட்டும். என்னவெல்லாம் அதிகாரத்தில் பேசுகிறார்களோ, ஆணவத்தில் பேசுகிறார்களோ, அலிச்சாட்டியத்தில் தன்னிடத்தில் தான் அதிகாரம் இருக்கிறது என்று பேசி பேசட்டும். எதுவரை பேசுவார்கள்? அவர்களுடைய மௌத்து வரைக்கும் பேச முடிந்தால் பேசுவார்கள். அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் ஃபஸ்பிர் அலா மா யகூலுன், நபியே இவர்களுடைய சொல்லின் மீது நீங்கள் பொறுமையோடு இருங்கள். மேலும் நீங்கள் செய்ய வேண்டியது வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உமது ரப்பை துதித்து நீங்கள் தஸ்பீஹ் செய்வீராக. அல்லாஹுடைய புகழ்ச்சியை நீங்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பீராக. எப்போ எப்போ? கபல துலூஇ ஷம்ஸ், சூரியன் உதயமாவதற்கு முன்னால். இது தஹஜ்ஜுடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம். இந்த இரண்டு நேரத்தையும் அல்லாஹ் சொல்றான். கபல துலூஇ ஷம்ஸ் வகபலல் குரூப், சூரியன் மறைவதற்கு முன்னால், மக்ரிபுக்கு முன்னால், அசருக்கு பின்னால். வகபலல் குரூப் வமினல் லைல், மேலும் இரவிலும் ஃபஸப்பிஹு, அவனை தஸ்பீஹ் செய்வீராக. இரவிலிருந்து எந்த பகுதியை உங்களால் உங்களால் ஒதுக்க முடியுமோ அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நீங்கள் துதிப்பீராக. வஅத்பார சுஜூத், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும், ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் நீங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த நான்கு நேரத்தை குறிப்பிட்டு, சூரியன் உதயமாவதற்கு முன்னால், சூரியன் மறைவதற்கு முன்னால், இரவிலிருந்து ஒரு பகுதியில், அதே போன்று ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் இந்த நேரங்களிலெல்லாம் அல்லாஹ்வை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். நமக்கு ஒரு விஷயம் புரிய வருகின்றது. எப்போதெல்லாம் மன நெருக்கடி வருமோ, எப்போதெல்லாம் கஷ்டம் நம்மை சூழுமோ, இப்போது யூதர்கள் பேசக்கூடிய பேச்சு, இந்த குறைஷி குஃபார்கள் பேசக்கூடிய பேச்சு, இதன் மீது நீங்கள் பொறுமையோடு இருங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், திக்ர் செய்யுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றான். நம்முடைய உள்ளங்களுக்கு நெருக்கடி வரும் போதெல்லாம் திக்ரை இடுங்கள், அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்காக முயற்சி செய்யுங்கள். தொழுகைக்கு பின்னால் திக்ரு, சூரியன் மறைவதற்கு முன்னால் திக்ரு, சூரியன் உதயமாவதற்கு முன்னால் திக்ரு, இரவில் திக்ரு, இரவில் தொழுகை, எதை செய்ய முடியுமோ அதை அந்தந்த நேரத்தில் செய்வதை கொண்டு உள்ளத்திற்கு நிம்மதி அடையும் என்பதைத்தான் அல்லாஹு தஆலா இதை சொல்லி காட்டுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையுற்ற நேரத்தில் இறங்கிய வசனங்கள் இவையெல்லாம். தஸ்பீஹ் செய்வதை கொண்டு உங்களுடைய உள்ளங்களுக்கு நீங்கள் அமைதியை கொடுங்கள். இதுவரை நாற்பது வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து வசனங்களுடைய தஃசீரை, விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆன் ஹதீஸை தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.